திபெத்தில் ஏற்பட்டுள்ள கடும் பனிப்புயல் காரணமாக எவரெஸ்ட் மலையின் கிழக்கு பகுதிகளில் உள்ள முகாம்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிக்கியிருப்பதாக அஞ்சப்படுகிறது. திபெத்தில் அமைந்துள்ள எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கு பகுதிகளில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் பனிப்பொழிவு மிகவும் தீவிரமடைந்துள்ளது. இதனால் அந்த பகுதிகளில் பனிச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இந்த பகுதியானது நிலப்பரப்பிலிருந்து நான்காயிரத்து தொள்ளாயிரம் மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கின்றது. இங்கு ஏற்பட்ட திடீர் பனிப்பொழிவு காரணமாக சிகரத்தின் மேல் பகுதிக்கு செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளது. எனவே மேல் பகுதியில் சிக்கியிருக்கும் மக்களை மீட்பதற்காக மீட்புக் குழுக்களும் உள்ளூர் மக்களும் இணைந்து தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இதுவரை முன்னூற்றி ஐம்பது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இருநூறு பேரை தொடர்பு கொண்டிருப்பதாகவும் அவர்களையும் மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எவரெஸ்ட் பகுதியில் ஏற்பட்டிருக்கும் பனிப்பொழிவு காரணமாக அண்டை நாடான நேபாளமும் கனமழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அங்கு நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதில் சிக்கி இதுவரை ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாக நேபாள அரசு தெரிவித்திருக்கின்றது. வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட பனிப்பொழிவால் எவரெஸ்ட் பகுதிக்கு செல்வதற்கான சுற்றுலா பயணிகளுக்கான நுழைவுச் சீட்டு விநியோகம் சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.